உங்களிடையே வந்து கொண்டிருக்கின்றார். வெற்றி சின்னமாம் தாமரை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு இதோ டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் உங்கள் பகுதியிலே வந்து கொண்டிருக்கின்றார்.
முன்னாடி முன்னாடி வந்துரு, முன்னாடி வந்துரு. மூஞ்சி மறையுதுண்ணா கொடி.
உங்களுடைய பொன்னான வாக்குகளை வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று தாமரை சின்னத்திலே பதிவிட்டு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசம். இது ஒரு நல்ல வாய்ப்பு. தாமரை சின்னத்திலே ஏன் வலது பக்கம் காட்டுறாங்க? தாமரை சின்னத்திலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை பதிவு செய்யுங்கள். இது ஒரு இன்றியமையாத காலகட்டம். 5 ஆண்டுகளில் எத்தனையோ நலத்திட்ட உதவிகளை இந்த பகுதிக்கு கொண்டு வந்து சேர்த்த வள்ளல் உங்களிடையே வந்து கொண்டிருக்கின்றார். நமது சின்னமாம் தாமரை சின்னம், தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி சின்னம், நரேந்திர மோடியை அவர்களின் ஆசி பெற்ற சின்னம், ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் இதோ நமது பாரிவேந்தர் அவர்கள் உங்களுடைய வாக்குகள் சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார்.
கேமரா இருக்குண்ணா, போனா அப்படி. ஏ அவி, ஏ அவினாஷ் பின்னாடி பாரு.
1200
இந்த பாயிண்ட் இல்லையா? அது இதுவா? அது என்ன இருப்பா இருப்பா. இப்ப என்ன அவங்க என்னது? சரி, வண்ணாரப்பட்டி அது நான் போட்டுக்கிறேன், அதை போட்டுக்கிறேன். நீங்க வண்ணாரப்பூண்டி கிராமத்தைச் சேர்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே.
மாணவர்களை, ஏழை எளிய மாணவர்களை பெரம்பலூர் பகுதியிலிருந்து SRM பல்கலைக்கழகத்தில் உணவு மற்றும் தங்குமிட வசதியோடு படிக்க வைத்து கிட்டத்தட்ட ஒருவர் அல்ல இருவர் அல்ல 1200 ஏழை எளிய மாணவர்கள் அவர்களை படிக்க வைத்து இதோ உங்களிடையே வந்து வாக்குகள் சேகரித்துக் கொண்டிருக்கின்றார் நமது டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள். வெற்றி சின்னமாம் தாமரை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு இதோ உங்களிடையே வந்து கொண்டிருக்கின்றார். இந்த பெரம்பலூர் பகுதியில் மட்டும் 42 வகுப்பறை கட்டிடங்களை கட்டி தந்து இதோ உங்களிடையே வாக்குகள் சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார் நமது கல்வி வள்ளல் பாரி வள்ளல் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி தாமரை சின்னத்திலே பதிவு செய்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள். அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, இதோ உங்களுடைய வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார் நமது டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள். மத்தியிலே மீண்டும் மோடி மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக அங்கே வெற்றி பெற இருக்கக்கூடிய மோடி அவர்கள் மீண்டும் மத்தியிலே, இங்கே பெரம்பலூரிலே மீண்டும் நமது பாரிவேந்தர் மீண்டும் அவரை வெற்றி பெற செய்யுங்கள். அங்கே மத்தியிலே அவருடைய களத்தில் கரத்தை வலு சேர்க்குமாறு மீண்டும் அவரிடம் எல்லாவற்றையும் பெறக்கூடிய, கேட்டு பெறக்கூடிய நரேந்திர மோடி அவர்களின் அன்பு நண்பராக திகழக்கூடிய நமது பாரிவேந்தர் அவர்களை இந்த பகுதியிலிருந்து வெற்றி பெற செய்யுங்கள். கடந்த 5 ஆண்டுகளில் என்ன சொன்னாரோ அது அத்தனையும் செய்துவிட்டு ஒரு புத்தகமாக அச்சடித்து இதோ உங்கள் முன் நேர்மையாக ஒரு நிறைவான மனிதராக இதோ உங்கள் முன் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார் நமது டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள். ஏழை எளிய மாணவர்களின் கண்ணீர் துடைத்த ஒரு கல்வி வள்ளல் இதோ உங்களிடையே வந்து கொண்டிருக்கின்றார். அது இலவச கல்வியாக இருந்தாலும் சரி, அது இலவச மருத்துவமாக இருந்தாலும் சரி, இந்த தொகுதியின் நீர்த்தேக்க தொட்டிகள் உட்பட கல்வி வகுப்பறைகள் உட்பட எத்தனை எத்தனை திட்டங்களை செய்து தந்து இதோ உங்களிடையே வந்து கொண்டிருக்கின்றார். ஒரு உன்னதமான மனிதர், ஒரு உன்னத உத்தமர், ஒரு நேர்மையின் சின்னமாக இந்த தொகுதிக்கு அனைத்தையும் கொண்டு வந்து சேர்த்த பாரி வள்ளல் இதோ உங்களிடையே வந்து கொண்டிருக்கின்றார். நமது சின்னம் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி சின்னம், நமது சின்னம் இதோ தாமரை, தாமரை, தாமரை.
முக்கியமான செய்தியா பெரம்பலூர் தொகுதி முழுவதும் பேசப்படுது. அதனாலதான் பாரிவேந்தர் ஜெயிச்சிருவாரு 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 எல்லாரும் சொல்றாங்க.
வெற்றி நிச்சயமுங்க.
ஆமாக்கா ஆமாக்கா ஆமாக்கா. போடுங்கக்கா ஓட்டு,
தாமரை சின்னத்தை பார்த்து
தாமரை சின்னத்தை பார்த்து
போடுங்கண்ணே ஓட்டு.
போடுங்கக்கா ஓட்டு,
தாமரை சின்னத்தை பார்த்து
தாமரை சின்னத்தை பார்த்து
போடுங்கண்ணே ஓட்டு.
ஆம், தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றியின் வேட்பாளர்.
வி களத்தூரில் கூடியிருக்கிற மிக பெரிய அளவில் கூடியிருக்கிற உணர்வுபூர்வமாக கூடியிருக்கிற மகிழ்ச்சியாக கூடியிருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, தங்களுடைய வியாபாரத்தை பார்த்து கொண்டு நாடு நடப்பையும் கண்டுகொண்டு மகிழ்ச்சியாக இருக்கிற வியாபார சகோதரர்களே, வருகிற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். 5 ஆண்டுகளுக்கு முன்னால் 2019 தேர்தலில் எனக்கு மிகப்பெரிய வாக்குகளை அள்ளி தந்தீர்கள். 60 லட்சம் வாக்குகள், 6 லட்சம் வாக்குகளை அள்ளி தந்தீர்கள். 6 லட்சம் வாக்குகள் என்பது உள்ளபடியே பெரிய எண்ணிக்கையான வாக்கு. அதை 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தீர்கள். அத்தகைய பெருமைக்குரிய பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சகோதர சகோதரிகளே, தொகுதிக்காக உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ன சொல்லி கேட்கிற அதே நேரத்தில் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையும் எனக்கு இருக்கிறது. கடமையும் இந்த 5 ஆண்டு காலத்தில் உங்களுடைய ஊர்களுக்கு கேட்டு அவற்றையெல்லாம் முறைப்படுத்தி யாரிடம் அதை சொல்ல வேண்டுமோ சொல்லி அவற்றை முழுமையாக செய்து கொடுத்திருக்கிறேன் என்கிற நம்பிக்கையில் சொல்லுகிறேன். இந்த 5 ஆண்டு காலத்தில் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் எத்தனை முறை பேசினார், அவருடைய வருகை பதிவேடு என்ன, அமைச்சர்களை பார்த்தார், எதற்காக பார்த்தார், பிரதமரை பார்த்தாரா, எதற்காக பார்த்தார் என்பதையெல்லாம் கூட நான் செய்தவற்றை முழுமையாக இந்த புத்தகத்தில் போட்டு கொடுத்திருக்கிறேன். அநேகமாக எல்லா வீட்டுக்கும் அது வந்திருக்கும்னு நினைக்கிறேன். வரலன்னா 2 நாள் வந்துவிடும். பொறுமையா நீங்க அதை பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் நீங்க அனுப்பிய பாராளுமன்ற உறுப்பினரோட சரியாகத்தான் உங்களுடைய எம்பி செய்திருக்கிறார் என்ற எண்ணத்திற்கு முடிவுக்கு வருவீர்கள். அந்த வகையில் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் ஆண்டுக்கு 5 கோடி ரூபாய் கொடுக்கிறார்கள். எதற்காக? உங்களுக்காக, உங்களுடைய தேவைகளை அறிந்து அவற்றை பூர்த்தி செய்வதற்காக கொடுக்கிறார்கள். அந்த 5 கோடி என்றால் எங்களுக்கு நேரடியாக கொடுக்க மாட்டார்கள். அந்தந்த மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பி இந்த மாவட்ட ஆட்சியர் எங்களுக்கு அழைத்து, ஐயா உங்கள் பெயரில் மைய அரசு கொடுத்திருக்கிறது 5 கோடி, நாங்கள் இதை என்ன செய்ய வேண்டுமும் எந்த வேலையை செய்ய வேண்டும் என்று எங்களிடம் அந்த ஆட்சியர் கேட்பார். அதே நேரத்தில் நாங்கள் மக்களாகிய உங்களிடம் வந்து உங்களுடைய மனுக்களை பெற்று ஊர் ஊராக சென்று அவருடைய தேவைகள் என்ன என்பதையும் அறிந்து கொண்டு அவற்றையெல்லாம் செய்வதற்கு வழிவகை செய்து இதையெல்லாம் செய்து கொடுங்கள் என்று நாங்கள் மாவட்ட ஆட்சியருக்கு சொல்ல, அந்த வகையில் அந்த உங்களுக்காக செலவிடப்படும். அந்த மாதிரி 5 வருஷத்துக்கும் 25 கோடி. ஆனால் கொரோனாங்கிறதுனால 2 வருஷத்துக்கு கொடுக்கல. அதற்கு மேலும் சிறிது கொடுத்து 17 கோடியை கொடுத்தார்கள். அந்த 17 கோடியில் என்ற முறையில் 42 வகுப்பறைகளை அரசு பள்ளிகளுக்கு கட்டி கொடுத்திருக்கிறேன். ஏன்னா பெரும்பாலான பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் பெண்கள் பள்ளிகளில் குறிப்பாக பள்ளியில் மரத்தடியில் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உள்ளபடியே வருத்தமாக இருந்தது. ஆகவே பெருந்தொகையை பெரும்பாலும் 42 வகுப்பறைகளை கற்றுக் கொடுப்பதற்கு நான் ஏற்பாடு செய்தேன். அதோடு அந்த ஊர் மக்கள் கேட்க சமூக கூடங்கள், அதே போல லைப்ரரி, அது மட்டும் இல்லாமல் இதுக்கெல்லாம் இடம் இல்லாமல் இருந்தது, அதையும் கட்டி கொடுத்துருக்கோம். அதோடு மேல்நிலை தொட்டி, நீர்த்தேக்க தொட்டிகள், கழிப்பறைகள், சுற்றுச்சூழல் என அத்தனையும் செய்து கொடுத்திருக்கிறோம். இது மட்டுமல்லாமல் என்னுடைய தொடர்பை வைத்து, நட்பை வைத்து அங்கே மைய அரசில் இருக்கிற அமைச்சர்களை பார்த்து பார்த்து தேசிய நெடுஞ்சாலையில் 3 மேம்பாலங்களை கட்டி கொடுத்திருக்கிறோம். 9 தரைப்பாலங்களை கட்டி கொடுத்திருக்கிறோம். குளித்தலையில ஒரு ரயில்வே மேம்பாலத்தை கட்டி கொடுத்திருக்கிறோம். ஆக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் அங்கே அனுப்பிய போது அவருக்கு கடமை என்ன என்பதை, என்ன செய்தார் என்பதை சிந்திக்கிற போது முழுதுமாக செய்திருக்கிறேன் என்ற நம்பிக்கை உங்களுக்கு வர வேண்டும். செய்திருக்கிறேன் என்ற மகிழ்ச்சியும் எனக்கு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 2019 தேர்தலில் நான் உங்களிடம் வாக்கு கேட்க வந்தபோது சில வாக்குறுதிகளை கொடுத்தேன், தனிப்பட்ட முறையில் கொடுத்தேன். அதுதான் இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் வறுமை கோட்டு கீழே இருக்கிற ஏழ்மையாக இருக்கிற 1200 மாணவ மாணவி தேர்ந்தெடுத்து பள்ளி படிப்பை முடித்து அவர்களுக்கு உயர்கல்வி கொடுப்பேன் என்று சொன்னேன். அந்த 1200 மாணவர்களும் SRM பள்ளியில் சேர்க்கப்பட்டு அத்தனை பேரும் பட்டதாரி ஆகியிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவங்க இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, அதே போல் சட்டம் படிக்கிறாங்க, BA படிக்கிறாங்க, விவசாய கல்லூரி பட்டதாரியாக படிக்கிறாங்க. இதையெல்லாம் பெரும்பாலும் 1200 பேரில் ஏறத்தாழ 1000க்கு முடித்தார்கள். சில பேர் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது நான் வாக்குறுதி, அதை மனநிறைவோடு செய்திருக்கிறேன். அதை பயன்பெற்ற பெற்றோர்களும் நன்கு அறிவார்கள். என்னை பார்க்கும் போதெல்லாம் சொல்லுகிறார், நன்றியோடு சொல்லுகிறார்கள், எங்கள் பிள்ளை அங்கேதான் படித்தது, இந்த படிப்பு படித்தான், இன்றைக்கு வேலையில் இருக்கிறான் என்று கிராமத்தில் இருக்கிற ஏழை தாய்மார்கள் பெற்றோர்கள் பேசுகிற பொழுது உள்ளபடியே நான் அவர்களை பார்த்து பாராட்டுகிறேன். அந்த முயற்சி தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்ப இரண்டாவது முறையாக 2024 வருகிற பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் உங்கள் வாக்குகள் வேண்டும் என்று கேட்க வந்திருக்கிறேன். வருகிற போது வழக்கமாக மைய அரசு கொடுக்கிற அந்த நிதியை நான் மேற்சொன்னது போல உங்கள் தேவைகளை அறிந்து அதை பயன்படுத்தி உங்கள் தேவைகளுக்காக செயல்படுத்துவேன் எல்லா பகுதிகளிலும் இருந்தும் என்று சொல்லி, இப்பொழுது என்னுடைய இரண்டாவது வாக்குறுதியாக வருகிற தேர்தலில் என்னை வெற்றி பெற செய்தால் உங்களுக்கு 1500 குடும்பங்களுக்கு, 1200 மாணவர்கள் வேற, மாணவ மாணவிகள் வேறு, 1500 குடும்பங்களுக்கு வறுமை கோட்டு கீழே இருக்கிற குடும்பங்களுக்கு மேல் மருத்துவம் செய்து தரப்படும். மேல் மருத்துவம் என்றால் உயர் மருத்துவம் செய்து தரப்படும். அதாவது ஒருவேளை உங்கள் சூழ்நிலை காரணமாக அதை செய்து கொள்ள முடியாவிட்டால் அவற்றையெல்லாம் அறிந்து ஏழை குடும்பத்தில் இருக்கிற அவர்களை கண்டறிந்து உங்களுக்கு ஹார்ட் ஆபரேஷன் திடீர்னு வலி வந்துடும், எங்கே போகிறதுன்னு தெரியாது, ஆனால் பணம் இருக்காது. அது மாதிரி அதே மாதிரி உங்களுக்கு மூட்டு வலி வந்துடும், கிட்னி ப்ராப்ளம் வந்துடும். ஆக 1500 குடும்பங்களுக்கு உயர் மருத்துவம் செய்து தரப்படும்.
ஒரு குடும்பத்துக்கு 10 லட்சம் மேலே, ஒரு குடும்பத்துக்கு 10 லட்சம் மேலே அந்த அடிப்படையில் அதை செய்து தரப்படும் என்று இந்த நேரத்தினுடைய இரண்டாவது வாக்குறுதியாக உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கு அடுத்தது வருகிற பாராளுமன்ற தேர்தல் எதுக்காக நடக்கிறது? தமிழ்நாட்டுக்கு அல்ல. எதுக்கு? மைய அரசுக்கு. யார் மையத்திலே ஆட்சி அமைப்பது என்பதை இப்பொழுது நாம் முடிவு செய்ய வேண்டும். கடந்த 10 ஆண்டுகளாக மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஆட்சி செய்கிறார்கள். ஆட்சி என்று சொன்னால் இன்றைக்கு மற்ற எல்லாம் பொறாமைப்படுகிற அளவுக்கு மிக சிறப்பாக ஆட்சி செய்கிறார்கள். அவங்க 10 ஆண்டு கால ஆட்சி செய்த அந்த காலகட்டத்தில் அவர்கள் யாராவது அவரோ அல்லது அவருடைய அமைச்சர்களோ லஞ்சம் வாங்கினார்கள், ஊழல் செய்தார்கள் என்று யாரும் சொல்ல முடியாத அளவுக்கு மிக சிறப்பான ஒரு ஆட்சி செய்கிறார். அது மட்டுமல்ல, உலக நாடுகளை எல்லாம் அவர் வந்து பார்க்கிறது. இந்தியாவா, எங்கோ இருந்த இந்தியா இப்படி வளர்ந்து விட்டது என்று இன்றைக்கு உலக நாடுகள் பேசுகின்றன, உலக தலைவர்கள் பேசுகிறார்கள். அது மட்டுமல்ல, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் எல்லாம் அந்த எல்லாம் மோடியை பார்த்து நீங்கள் எங்களுடைய பாஸ் என்று சொல்லுகிறார்கள். உலக நாடுகள் இன்றைக்கு எல்லாம் எங்க நாட்டுக்கு இப்படி ஒரு பிரதமர் கிடைக்க மாட்டாரா என்று பேசுகிறார். அந்த வகையில் வளர்ச்சி தொடர்ந்து கொண்டு இருக்கிறதுன்னு சொன்ன என்ன கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் 12 இருந்த காங்கிரஸ் காலத்தில் 12வது இடத்தில் இருந்த இந்தியா பொருளாதார வளர்ச்சி 5வது இடத்திற்கு, விரைவிலேயே 3ஆம் இடம் வரப்போகிறது. இன்னும் சொல்ல போனோம்னா அமெரிக்கா, சைனா, ஜப்பான் அவர்களையும் மிஞ்சி முதலிடத்துக்கு வர முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அத்தகைய பெருமைக்குரிய அந்த மோடியோட ஆட்சி தொடர வேண்டும். அவருடைய ஆட்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க ஒரு நல்ல எம்பி பார்த்துங்க. அவர் மட்டும் ஒரு ஆள் ஒன்றும் முடியாது. இருக்கிற 543 எம்பி இருக்கிறாங்க. அவர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும், நல்ல கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். இன்னைக்கு என்னுடைய அனுபவத்தில் 5 ஆண்டு காலத்தில் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து சென்ற 38 எம்பிக்களும் என்ன பண்ணாங்க தெரியுமா? பொழுதுனைக்கும் பாராளுமன்றத்தை முடக்குவது, நடைபெறாமல் செய்வது, இதுதான் ஒரே வேலை.
எப்ப பார்த்தாலும் மோடி மோடின்னு நீங்க மோடிங்க மகிழ்ச்சியாக கூப்பிடுகிறீர்கள். அவர்களுக்கு கோபத்தால் மோடியை கூப்பிடுவார்கள். எதற்காகனா அவங்களுக்கு வந்து பாராளுமன்றம் நடைபெறக்கூடாது, தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு கெட்ட பெயர் வர வேண்டும் என்ற அடிப்படையிலேயே காலத்தை போக்கிக் கொண்டிருந்தவர்கள் நம்முடைய திராவிட திருவாளர்கள். ஆகவே நீங்கள் பார்த்து விட்டீர்கள், அவங்களுடைய எம்பிக்கள் அப்படித்தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் மோடி எதிரி. ஆனால் மோடி தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டு அமைச்சர்களையும் இன்றைக்கு நண்பர்களாக கருதுகிறார். அவர்கள் இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனும், அது எந்த மதத்தில் பிறந்திருந்தாலும் எந்த ஜாதியில் பிறந்திருந்தாலும், என்னுடைய தாய்நாட்டு பிள்ளைகள் சகோதரர்கள் என்று என்றுமே எங்களுடைய பற்றோடுத்தான் மகிழ்ச்சியாகத்தான் உங்களை வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இன்னைக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால அவர்கிட்ட மாறுபாடே கிடையாது. அதனால ஊழல் செய்கிற கட்சியிலிருந்து வருகிற வேட்பாளர்களை ஒதுக்கி தள்ளுங்கள். ஊழல் செய்து வருகிற வேட்பாளர்கள் யாராக இருந்தாலும் அதை ஒதுக்கி தள்ளுங்கள். நல்லவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த நல்ல வேட்பாளர்களை தேர்ந்தெடுங்கள். அந்த வகையில் 2024 தேர்தலில் சரியான வேட்பாளர் யார் என்பது உங்களுக்கு தெரியும். 5 ஆண்டு காலத்தில் அதை நிரூபித்திருக்கிறேன். ஆகவே மக்களே, இந்த தேர்தலில் தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கிராமத்திலிருந்து சில கோரிக்கைகள் வந்திருக்கிறது. அகரம், மரவநத்தம், திருவாலத்துறை, பேரையூர், பசும்பலூர், பிம்பலூர், இதெல்லாம் என்னது? அப்படியா? சரி. ஆக எல்லாரும் வந்திருக்கீங்க. இந்த ஊர் மக்கள் மட்டுமல்ல, இந்த ஊரில் நடப்பதனால இந்த ஊர் மக்கள் கூடியிருக்காருன்னு நினைக்க வேண்டாம். இந்த வேந்தருடைய பேச்சு, அவர் என்ன சொல்றாரு, அது நல்லதா கெட்டதா என்று அறிந்து கொள்ள பக்கத்தில் இருக்கிற சில கிராமங்களிலிருந்து வந்திருக்கிறீர்கள். அவர்களையும் நான் நன்றியோடு உங்களை வாழ்த்துகிறேன். மறவாதி தாமரை சின்னம், மறவாதி தாமரை சின்னம், தாமரை சின்னம். அதில் எல்லாத்துக்கும் இப்போ இந்த பிரச்சனை என்ன, எல்லா ஊர்லேயும் தண்ணி பஞ்சம் இருக்கு, எல்லா ஊர்லேயும் அந்த வேலை வாய்ப்பு 100 நாள் வேலை வாய்ப்பு தடைபட்டு இருக்கிறது. அவற்றையெல்லாம் சரி செய்வதற்கு எல்லா முயற்சியும் நிச்சயமாக நடைபெறும் என்று கூறி வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி.